ஆடி அம்மாவாசை அன்று மறந்தும் இந்த 6 பொருள்களை மட்டும் வாங்கிவிடாதீர்கள். ஆடி மாதத்தில் வரும் அம்மாவாசை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் நிறைய எதிர்மறை ஆற்றல்கள் நம்மை சுற்றி நடக்கும். நிறைய பேருக்கு இது சாதாரண அம்மாவாசை அல்ல, ஆடி அம்மாவாசை. இந்த நாளுக்கு 2-3 நாட்களுக்கு முன்னரே கோபம் அதிகமாகும். தேவையில்லாமல் மன அழுத்தம் ஏற்படும். தூக்கமின்மை, உடல்நிலை சோர்வு போன்றவை ஏற்படலாம். உங்களுக்கும் இது போன்ற அனுபவம் இருக்கிறதா? மறக்காமல் எங்கள் அருள் பாதை வீடியோவில் கமெண்ட் செய்து தெரியப்படுத்துங்கள். சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள். ஆடி அம்மாவாசை தினத்தில் கீழ்கண்ட பொருட்களை யாரும் வாங்கக்கூடாது. இவை உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடும். துடைப்பம், நகவேட்டி, கத்திரிக்கோல், எண்ணெய், பூஜை பொருட்கள், அசைவம், வீடு துடைக்கும் பொருட்கள். பூஜைக்குத் தேவையான அனைத்து பொருட்களையும் முன்னதாகவே வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அம்மாவாசை நாளில் எந்த ஒரு மளிகை பொருள்களையும் வாங்காதீர்கள். அதேபோல் அந்த நாளில் அஞ்சரை பெட்டியை சுத்தம் செய்யக்கூடாது. இப்படியான ஆன்மீக வழிகாட்டுதல்களை மேலும் அறிய எங்கள் அருள் பாதை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள்.